கீதையில கிருஷ்ணர் 15.8வது ஸ்லோகத்துல ஒரு ஆன்மா ஒரு உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை எடுக்கிறப்போ எதை எதை தன்னோட எடுத்துட்டு போகும்னு சொல்லுவார். நம்ம வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம் நம்ம மனசுல பதிவாகி இருக்கும். இந்த மனசை பழைய உடம்புல இருந்து புது உடம்புக்கு ஆன்மா எடுத்துட்டு போகும். அதோட ஐம்புலன்களான கண், காது, நாக்கு, மூக்கு, தோலுங்கிற இந்திரியங்களோட அனுபவங்களையும் ஆன்மா தன்னோட எடுத்துட்டு பழைய உடம்புல இருந்து புது உடம்புக்கு போகும். காத்து எப்படி பூக்களோட மனத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகுமோ அப்படி கடந்த கால செயல்களின் பதிவுகளோட மனசையும் புலன்களையும் சுமந்துட்டு ஆன்மா புது உடம்புக்கு போகும். இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம உடம்பு வேற, நம்ம ஆன்மா வேறன்னு தெரிஞ்சுக்கிறோம். மறுபிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஆழ் மனசுல கடந்த கால வாழ்க்கை பதிவுகள் சேமிப்பா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். ஆக நம்ம ஐம்புலன்கள், மனசு, இந்த ஆறின் மூலமா நம்ம சேர்த்து வச்சிருக்க எண்ணங்கள், உணர்வுகள், குணங்கள், ஆசைகள், இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சு நம்ம அடுத்த பிறப்பு அமையுது. புது வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே பழைய வீட்டுல இருக்கப்பவே வேண்டாத சாமான்கள் எல்லாத்தையும் ஒழிப்போம். அது மாதிரி நமக்கு எப்போ இந்த உடலை விடுவோம், எப்போ புது உடலை எடுப்போம்னு தெரியாது. அதனால இப்போவே நமக்குள்ள இருக்க பேராசை, கோபம், பொறாமை, வெறுப்பு, லோபம் மாதிரியான அசுர குணங்களை விடுவோம். சத்துவ குணத்துல உயிரை விடுறவங்க உன்னத சாதுக்கள் இருக்க தூய்மையான உயர் லோகங்கள் அடைவாங்க. ஆசை பற்றுதல் நிறைஞ்ச ரஜோ குணத்துல உயிரை விடுறவங்க அடுத்த பிறப்புல கடுமையா உழைச்சு பெரும் பொறுப்புகளை சுமக்க வேண்டி வரும். அறியாமை நிறைஞ்ச தமோ குணத்துல உயிரை விடுறவங்க மிருக பிறப்பை எடுக்க வேண்டி வரும். கிருஷ்ணர் 14வது அத்தியாயத்துல சொன்ன இந்த விஷயங்களை மனசுல வச்சுட்டு நாம என்னென்ன குணங்களை விடணுமோ மாத்திக்கணுமோ அதுல இப்பவே கவனம் செலுத்துவோம். நம்ம இப்போ வாழ்ற வாழ்க்கையை விட உயர்ந்த ஒரு வாழ்க்கையை அடையிறதும் இதை விட கீழ்நிலைக்கு போறதும் நம்ம கையில தான் இருக்கு.